Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்றிடக் கோரி நெல்லையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயலாளர் தேவேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடனடியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு மாற்றவில்லை எனில் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாகவும் மாநில செயலாளர் தேவேந்திரன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை, நடவடிக்கை, நடவடிக்கை. பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை சிபிஐ விசாரணைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடு, உத்தரவிடு. கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை நடவடிக்கை. குற்றவாளிகளை, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அனைவரையும் கைது செய். பின்னின்று இயக்கிய அரசியல்வாதிகளை அரசியல்வாதிகளை விசாரணை செய், விசாரணை செய். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றிடு, மாற்றிடு. விடமாட்டோம், விடமாட்டோம், பகுஜன் நாங்கள் விடமாட்டோம். ஜனநாயகத்தின் படுகொலையை ஜனநாயகத்தின் படுகொலையை சமன்படுத்த நினைக்காதே.
ஜெய்பீம், ஜெய்பீம். எங்களுடைய கட்சியினுடைய மாநில தலைவர் டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தார்கள். ஆனால் தமிழக அரசு இந்த படுகொலையை உண்மை குற்றவாளிகளை இதுவரை வந்து கைது செய்யவில்லை. ஆகையால் நாங்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மிக விரைவில் சிபிஐக்கு மாற்றவில்லை என்றால் தமிழகம் தழுவிய மிகப்பெரிய வலுவான போராட்டத்தை பகுஜன் சமாஜ் கட்சி செய்யும் என்பதை இந்த தருணத்தில் நான் எச்சரிக்கிறேன். இந்த தினத்தில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆரம்பிக்கின்ற போராட்டம் தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுக்கும் மிகப்பெரிய வலுவான போராட்டமாக நாங்கள் கொண்டு செல்வோம் என்பதை இந்த தருணத்தில் எச்சரிக்கையோடு கூறுகிற கடமைப்படுகிறேன்.
காட்டல. ஆனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசு குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
மற்ற கொலை வழக்கோட இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில நீங்க எதுக்கு சிபிஐ மாற்ற சொல்றீங்க?
ம் அதாவது இந்த உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்காக தமிழக அரசு கண்டவன போனவனெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு நாங்க கேட்கின்ற கேள்வி சிபி விசாரணை என்பதுதான் எங்களுக்கு உண்மையான குற்றவாளிகள் வெளிப்படுவார்கள் என்பதால் உடனடியாக சிபி வழக்குக்கு மாற்ற வேண்டும். எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் பெகன்சி மாயாவதி அவர்களும் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த கோரிக்கையை தமிழக அரசு இதுவரை எடுத்து செல்ல வேண்டும் செல்லவில்லை. ஆகையால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தினை ஆரம்பிப்போம். தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தில் மிக விரைவில் நடக்கும் என்பதை இந்த தருணத்தில் எச்சரிக்கிறேன். ஜெய்.